முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழா கொண்டாடும் இந்த தருணத்தில் கவிப்பேரரசுவின் மகா கவிதையை வெளியிட்டு இருக்கக்கூடிய பேரன்பிற்கும் பெருமதிப்புக்கும் உரிய முதல்வர் அவர்களே, முதற்படி பெற்றுக்கொண்ட பெருமதிப்பிற்குரிய மேனாள் இந்திய ஒன்றியத்தினுடைய நிதி மற்றும் உள்துறை அமைச்சர் அவர்களே, வாழ்த்துரை வழங்க உள்ள கலைஞானி திரு kamalahasan அவர்களே, இன்றைய விழாவின் மையப்பொருளான மகாகவிதையின் எல்லாமுமான கவிப்பேரரசு திரு வைரமுத்து அவர்களே, அவை நிரம்ப அமர்ந்திருக்கும் எனதருமை தமிழ் சொந்தங்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது மனம் நிறைந்த ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களும் வணக்கங்களும். மகாகவிதையின் எல்லாமுமான கவிப்பேரரசு வைரமுத்து என்றேன், கவனித்தீர்களா? 30 மாதங்கள் தன் ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி இதயம் குளிர குளிர இயற்றிய மகாகவிதையின் முகப்பு பக்கத்திலிருந்து முத்தாய்ப்பாய் வந்திருக்கும் கடைசி பக்கம் வரை விரிந்திருக்கும் நூலின் கருப்பொருளிலிருந்து உருப்பெற்று வந்த கவிதை வரிகளினுடைய அமைந்த நூலினுடைய ஒவ்வொரு பக்கத்திலும் அவருடைய தாய்மையின் ஈரமும் தகப்பனின் பொறுப்பும் உலக குடிமகனின் அச்சம் கலந்த நம்பிக்கையும் அறிவியலாளனின் அறிவார்ந்த தேடலும் இந்த விழாவை வழிநடத்தும் பணியில் ஒரு தலைவனின் தலைமை பண்பும் என்று வளரும் பட்டியலை சுருக்கி மகாகவிதையின் எல்லாமுமான கவிப்பரசு என்றே. இப்பொழுது கவிதையின் பக்கம் வருவோம், மகாகவிதையின் பக்கம் வருவோம். சற்றேறக்குறைய 30 ஆண்டுகளுக்கு முன் நான் மிகவும் விரும்பி அனுபவித்து படித்து தமிழில் வந்த ஒரு விஞ்ஞான காவியத்தின் ஆரம்ப வரி இதுவரை சந்தித்திராத அபாய கட்டம் ஒன்றை தமிழ் தாண்ட வேண்டியிருக்கிறது என்ற எச்சரிக்கை. நிறைவுறு வார்த்தை, இனி தமிழுக்கு மரணமில்லை என்ற நம்பிக்கை நாற்று. அந்த காவியம் தண்ணீர் தேசம். அதன்பின் வந்த அந்த கவிதையினுடைய விருட்சங்களுக்காக நிறைய நிறைய எதிர்பார்த்து காத்திருந்தேன். வருடங்கள் ஓடிய பின் நிலவுக்கும் செவ்வாய்க்கும் செயற்கைக்கோள்களை அனுப்பிவிட்டு சூரிய பயணத்தில் இருக்கும் ஆதித்யா பற்றிய கவனத்தில் இருக்கையில் பெங்களூரின் டிசம்பர் மாத குளிர்காலையில் பொன்னாடை பூச்சொண்டுடன் புது உறவுடன் எனது வீடு தேடி வந்தது மகாகவியின் மகாகவிதை. வருடக்கரசி நாட்கள் என்பதால் எனது பணிகள் கருதி பல ஊர்களுக்கும் சில நாடுகளுக்கும் பயணிக்க வேண்டிய சூழல் அது. விமானத்தில் பயணிக்கும் பொழுதுகளில் மகாகவிதையின் பக்கங்களை புரட்டினேன். முதல் முறை படிக்கையில் அறிவியல் புத்தகம் ஒன்றை கவிதை வரியில் பார்த்தது எனது அறிவியல் கண். மறுமுறை படிக்கையில் கவிதை நயத்தில் கலப்பு போனது எனது கவிதை கண். மகா கவிதை அறிவியலா இல்லை கவிதையா? திரும்ப மூன்றாம் முறை இமயத்தின் சாரலில், கங்கையின் கரையில், தீமூட்டி இளம் சூட்டில், இளங்காலை பொழுதொன்றில் சொல்நயத்தையும் பொருள்நயத்தையும் பிரித்து பிரித்து படிக்காது மகாகவிதைக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையுடன் அறிவியல் கண்ணையும் கவிதை கண்ணையும் ஒருங்கே சேர்த்து முழுதாய் அனுபவித்து படிக்கையில் மகாகவிதையின் வீச்சும் விசாலமும் ஆழமும் அகலமும் அறிவியலும் அழகியலும் எதிர்நோக்கும் புரிந்தது. அறிவியல் தமிழ், தமிழில் அறிவியல், அறிவியல் இலக்கியம் மூன்று கூறுகளில் மூன்றாவது கூறு அழகியல் சொன்றி தமிழில் வந்த மகாகவிதை. நேற்றைய வரலாறு தெரியாது போனால் இன்று நடப்பது புரியாமல் போகும். இன்று நடப்பது புரியாமல் போனால் நாளை என்பது நம்வசமில்லை. நாளைய நம்பிக்கை கனவுகளுடன் இன்றிருக்கும் அனைவருக்கும் பொதுவான கூற்று இது. நிலம், நீர், தீ, வழி, வழிகளின் பிறப்பும் வளர்ப்பும் சிறப்பும் இருப்பும் மனித சங்கிலியில் அவர்களின் பங்கும் என்று உயிர்ப்புடன் மனதை உரசும் இலக்கிய வரிகளில் மகாகவிதை. பேரண்டம் தோன்றியதின் ஆதிப்பொழுது பெருவெடிப்பு. வளர்தமிழின் பேரிலக்கிய பெருவெடிப்பாக மகாகவிதையை நான் பார்க்கிறேன். ஒரே பாதையில் ஒரே வேகத்தில் பயணித்த இலக்கிய தமிழுக்கு திடுமனத் திறந்த பெருவழி, புயலெனக் கொண்ட பெருவேகம், புதுமலராய் தோன்றிய புத்திளமை. பேரண்ட பெருவெளியில் 4 விழுக்காடே நாம் காணக்கூடிய அதிகபட்ச பொருண்மை. 22 விழுக்காடு இருண்ட பொறுமை, டார்க் அண்ட் மேட்டர். 74 விழுக்காடு இருண்ட ஆற்றல், டார்க் எனர்ஜி. இவை எல்லாவற்றுக்குமான ஆதிமூலம் மிகப்பல ஆய்வுகளும் ஆய்வாளர்களும் ஒத்துக்கொண்டிருக்கும் பெருவெடிப்பு. பேரண்டத்தின் பெருவெடிப்பு நிகழ்ந்தது சற்றேறக்குறைய இன்றிலிருந்து 1380 ஆண்டுகளுக்கு முன். பேராண்மை பெருவெடிப்பின் பெரும் சக்தி ஆதி மேகமாய் உருக்கொண்டதில் தொடங்கி அழகு தமிழில் நடந்தவை பகிர்ந்து எதிர்வரும் 450 கோடி ஆண்டுகளுக்கான நம்பிக்கையை விதைக்கிறது மகாகவிதை. அந்த விதைக்கு ஊற்றப்படும் முதல் நீர் இந்த விழா. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பார். சில சோறுகளை பார்ப்போமா? பெருவெடிப்பால் உதித்த காலமும் வெளியும் ஆணும் பெண்ணுமாய் அனுபவித்து பார்த்திருக்க மேகமாய் தோன்றிய அணுக்களின் கருப்பொருள் திரண்ட சக்தியின் பொருண்மை வேகம் கொண்டு விரைந்து விரைந்து விரிந்து விரிந்து சுழன்று சுழன்று அணுக்கள் பொருட்கள் என உருவாகி நட்சத்திரங்கள் கோள்கள் எனத் திரண்டு சூரிய குடும்பம் உருவான சரிதை மகாகவிதையின் தோரண வாயில். வாயில் கடந்து உள்ளே சென்றால் கல் மண் வெளி நீர் நெருப்பு வழியுடன் ஈணும் விசையும் ஈர்ப்பு விசையும் தனதாக்கிக் கொண்டு தாய்களுக்கெல்லாம் தாயான பூமியின் நெடுங்கால வரலாறு.
தன் வயிற்றில் கோள்களை கோலோச்சும் மனிதர்களை உருவாக்க பெருந்தவம் செய்த பெருந்தாயின் பேராண்மை பெருஞ்சுடராய் ஒளிர்கிறது. பேரொளியின் பேராற்றல் கோடான கோடி பிரசவ வலிகளை ஒன்றடக்கிய ஒற்றை புள்ளி. ஆம், நாம் வாழும் பூமி 5 முற்றழிவுகளை கொண்டு வந்துள்ளது. முற்றழிவுகள் ஐந்தும் சுற்றும் பூமி செய்து பார்த்த சுய பரிசோதனை என்ற புரிதல் கொண்டவன் அறிவாளி ஆவதை தடுக்க முடியாது என்ற வரிகள் வாசகனுக்கு அறிவொளி கூட்டும் ஆரம்ப வரிகள். 5 பேரழிவுகள் நிகழ்ந்தும் கோடான கோடி உயிர்களை இழந்தும் திரும்ப திரும்ப பூமித்தாய் சூழ்கொண்டு பிரசவித்த அறிவியல் ரகசியம் சொல்கிறது. எல்லாம் இழந்த பின்னும் இரு பெரும் பெருமைகளை இழந்தாய் இல்லை, ஈர்ப்பு விசையும் ஈணுத்திறனும் என்ற வரிகள். மனிதா, உயிர்வாழ் உயிர்களில் உயர்நிலை மறந்து பணம் பதவி புகழுக்காய் அழிச்சாட்டியம் நீ செய்தால் பூமியின் அடுத்த பரிசோதனையில் கூண்டோடு நீ அழிவாய். ஆனால் சூரிய சந்திரர் சாட்சியாய் பூமி திரும்ப சூழ்கொண்டு உயிர் பெருக்கும் வல்லமை கொண்டது என்பது பூமியின் நீண்ட ஆயுளை உணர்த்தும் அறிவுசால் வரிகள். தரைவாழ் மனிதன் தண்ணீர் சங்கிலியின் தொடர்ச்சி என்றால் விஞ்ஞானம் சாட்சி கேட்கும். கண்ணீரை தின்றுவார், செங்குருதி ருசித்துப்பார், சிறுநீரை கேட்டுப்பார், இந்திரியம் ஆய்ந்துவார், உள்ளாடி கிடக்கும் உப்பு அவையாகும் நமக்குள் ஓடும் கடல்கள். கடலின் மரபு தொடர்ச்சியான நீயும் நானும் நம் உடல்கள் எல்லாம் கரையேறிய சமுத்திரங்கள். இது அறிவியல் பாடமா, அழகுரு கவிதையா? தண்ணீர் தேசத்தில் வெள்ளோட்டம் பார்த்த தமிழில் முனைத்த விஞ்ஞான காவியமா? பெரியனவெல்லாம் பெரியவையல்ல, பிரிதோர் பொருளின் ஒப்பீடு. ஆயினும் சிறியதையெல்லாம் பெரியது செய்யும் செய்யும் செயலின் பயன்பாடு. சூரியனின் கீர்த்தி சொல்லும் வரிகள் இவை. சூரியன் பேரண்ட பெருவழியில் உள்ள கோடான கோடி நட்சத்திரங்களில் மிகவும் சிறியது. ஆனால் பெரிய நட்சத்திரங்களால் நமக்கென்ன பயன்? சூரியன் தான் எங்கள் ஒற்ற உயிர் விளக்கு, ஒரே நம்பிக்கை. சூரியன் எமக்காக தீக்குளித்து கொண்டிருக்கும் தியாக நட்சத்திரம். சூரியனுக்கும் பூமிக்கும் இடையிலுள்ள தூரம், சுற்று வேகம், சாய்ந்த பார்வை என்ற அறிவியல் உண்மைகள் பூமிப்பந்தின் உயிர்ப்பு நிலைக்கு உயர்வாயிருப்பதை அழகியலாக மகாகவிதை சொல்கையில் அறிவியல் இலக்கியமாக்கி சீர்கொண்ட அறிவியல் இலக்கியமாக நிமிர்கிறது மகாகவிதை. அடுத்தது சூரிய வணக்கம் அறிந்திருக்கிறோம். நாம் எல்லோரும் சூரிய தவம் செய்கிறோம் என்கிறது மகாகவிதை. எப்படி? பூமியோடு சேர்ந்து நாமும் சூரியனை சுற்றுகிறோம். இது அனிச்சை தவம். அறிவியல் அனிச்சை செயல்களை சொல்லியிருக்கிறது. மகாகவிதையின் புது மொழி அனிச்சை தவம். அப்படியே தாய்ப்பால் நஞ்சான செய்தியாய் அமிலமலையின் அந்தரங்கம் சொல்கிறது மகாகவிதை.
நைட்ரஜன் மகா சக்கரம், நைட்ரஜன் சைக்கிளினுடைய அழகுரு அறிவியல் பாடம் காற்று மொழியில் கவி சொல்கிறது மகாகவிதை. சூரியனே கோள்களின் தலைவன் என்ற கோபர்னிகஸின் விஞ்ஞான பொறி கொண்டு கெப்லர் கணித்த சூரிய குடும்ப இயக்க விதிகளை கவிதையில் படிக்கையில் தமிழ்தாயின் சீரிழமை திறம் தெரிகிறது. உலக நாடுகளின் உச்சபட்ச விண்வெளி கண்டுபிடிப்புகளை எல்லாம் இரண்டு வரிகளில் அணுத்திரள்களின் அடக்கமாக சொல்ல முயல்கிறது மகா கவிதை. இப்படி பூமி கடந்தவன் சொல்வான் சொர்க்கம் பூமிதான் என்று. இப்படி அழகு தமிழில் அறிவியல் நிறை சேர்க்க கொங்குதியர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பியாய் தேடி தேடி அறிவியல் திரட்டி இருக்கிறார். மிகச் சமீபத்திய அறிவியல் கண்டுபிடிப்புகளையும் அழகு தமிழில் சேர்த்து எழுதியிருக்கிறார். இன்றைய நிலையில் ஒரே ஓர் உதிரி திருத்தம். 275வது பக்கத்தில் சனிக்கிரகம் பற்றிய வரிகளில் பால்பட்ட அரண்மனையிலும் ஜன்னல்களுக்கு பஞ்சமில்லை என்பது போல் நுரைவட்ட கிரகத்தில் நிலாக்களுக்கு பஞ்சமில்லை. 18 நிலாக்கள், உதிரிகளை சேர்த்தால் 145 என்கிறது மகாகவிதை. அச்சில் வந்த நாளில் அது சரி, ஆனால் இன்றைய நாளில் அந்த எண்ணிக்கை 146. 145, 146 ஆவது ஒரு சிறு அறிவியல் வளர்ச்சி அல்லது திருத்தம். அத்தகைய வளர்ச்சிக்கும் திருத்தத்திற்கும் உட்படும் மகா கவிதையும். ஏன்னா கவிதை இன்னும் இன்னும் வளரும் வளரும் என்று நானும் நினச்சிட்டு இருக்கேன். ஓவியம் ஒன்றில் ஓவியனின் சிறு வண்ணத் திருத்தமாய், சிற்பத்தில் சிற்பியின் சிறு ஒளி திருத்தமாய், மற்றபடி ஒரு முழு ஓவியமாக சிறந்த சிற்பமாக நம்முன்னே மகா கவிதை. அதையே நிலம் தீ நீர்வழி விசும்பொடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் என்று தொல்காப்பிய அறிவின் தொடர்ச்சிதான் மகாகவிதை என்கிறார் கவிப்பேரரசு தன் முன்னுரையில். ஒரு வாசகனாய் எனது கணிப்பு, தண்ணீர் தேசத்தில் கருவாகி பேருருவம் கண்ட விஸ்வரூபம்தான் மகாகவிதை. ஆக மகாகவிதை ஆண்டுகள் பல கடந்து அடுத்த நிலை நோக்கி தமிழை எடுத்துச் செல்லும் ஒரு பெரு முயற்சி. ஐயன் திருவள்ளுவர் தனது திருக்குறளுக்கு சில வரைமுறைகளை வைத்து எழுதியிருக்கலாம். ஒவ்வொரு குறளுக்கும் அவர் தன்னிடமிருந்து ஒரு அர்த்தத்தை மனதில் வைத்து தான் எழுதியிருப்பார். ஆனால் திருக்குறளுக்கு எப்படி 100க்கும் மேற்பட்ட வேறு வேறு உரைகள் வந்தன? சிறந்த படைப்பு படைப்பாளி பார்த்த கட்டத்தையும் கண்ணோட்டத்தையும் கருத்தோட்டத்தையும் தாண்டி வேறு முகங்களையும் படிப்பவருக்கு காண்பிக்கும் இயல்புள்ளவை. பட்டை தீட்டப்பட்ட வைரத்தின் பாங்கு அது. வைரமுத்து தீட்டியதல்லவா? அந்த வகையில் மகா கவிதையை நான் பார்த்து புரிந்ததின் சுருக்கத்தை இங்கே உங்களிடம் பகிர முயல்கிறேன். பின்னோக்கி பார்ப்பதும் பழையதில் திளைப்பதும் மனித இயல்பு அல்ல. முன்னோக்கி பார்த்து பழையன கழிந்து இயற்கையோடு இணைந்து புதியன புகுத்தல் மனித வளர்ச்சியாகும்.
இயற்கையை வருத்தி புதியதில் புகுந்ததே இன்றைய மனித வீழ்ச்சியாகும். எனவே தோழர்களே, பழையன கழிதலும் புதியன கழுதலும் கால வலுவல கால வகையினானே என்ற பழைய மொழியில் பழையன கழிதலும் இயற்கையோடு இணைந்த புதியன புகுதலும் கால வலுவல வகையினானே என்ற புதுச்சொல்லே மகாகவிதையின் மந்திரச் சொல்லாக நான் கணிக்கிறேன். ஓரிடம் விட்டு மற்றோரிடம் செல்ல இயற்கையோடு இணைந்து நடந்தோம். மாடு, குதிரை, மிதிவண்டிகளில் இயற்கையோடு இணைந்த சக்கரங்கள் சேர்த்து சென்றோம். வேகமும் போக வேண்டிய தூரமும் கூட கூட மெதுவாய் மெதுவாய் இயற்கையை மறந்து கரியைக்கும் எரிபொருள் கொண்டு இயந்திர வண்டிகள் ஏராளம் செய்தோம். அவற்றில் பழுதுகள் குறைக்கவும், மோட்டார் வண்டிகள் செய்து விற்பதில் லாபம் பெருக்கவும், சந்தை பொருட்களின் எண்ணிக்கை கூட்டவும், திரும்ப இயற்கையை மறந்து அறிவியல் ஆய்வுகளை மறைத்து ஈயம் கலந்த எரிபொருள் கொண்டு புதிய உலகில் நிலம், நீர், காற்றின் கூடே உலகை பல மரம் சுற்றினோம். வீட்டிலும் வெளியிலும் இதமான குளிரில் எப்போதும் இருக்க திரும்பவும் இயற்கைக்கு மாறாக குளிர் சாதனம் செய்தோம். இவையெல்லாம் சேர்த்து பிள்ளையை கிள்ளிவிட்டு தொட்டிலை ஆட்டும் கதையாய் உலகை காய்ப்பதாய் அறிவியல் கண்ட அதே ஓசோன் படலத்தில் அறிவியலாலேயே ஓட்டை விழுந்ததும், அதனால் இன்று இயற்கை மூச்சு முட்டி திடுமன அழுவதும் மறுதினம் கொதிப்பதும் அழுகையின் வீச்சும் வேகமும் முன்னை விட 2லிருந்து 9 மடங்கு வரை அங்கங்கே அதிகரிக்கலாம் என்பதும், சில பாதைகள் உலக வெப்பம் உயரும், பனிப்பாறைகள் உருகும் என்பதும் அறிவியலின் அவசரச் சங்கு. அந்த சங்கின் ஓசை மூடிய செவிகளில் விழுந்தென்ன பலன்? இதே வழியில் இயற்கைக்கு எதிராய் பயணித்த அறிவியல் பழுதை 100 ஆண்டுகளுக்கு முன்பே சொன்ன அறிவியல் வாய்கள் மூடப்பட்டன பேராசை பேய்களால். இயற்கையை முழுதாய் அறியும் முயற்சியும் இயற்கையோடு இணைந்து செல்வதுமே அறிவியல். உலகம் உருண்டை என்றதும் சூரிய மண்டல சுற்றமும் சொன்னதும் அண்டங்கள் கண்டதும் பேரண்ட பெருவிரிவும் என்று பெரிதிலும் பெரிது சொன்னதும் அணுத்திரள் கண்டு அதனுள் சென்று சிறிதினும் சிறிது கண்டதும் காலவெளியில் பின்னே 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 சென்று ஆதிக்கு பக்கம் சென்றதும் முன்னே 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 சென்று அந்தம் கூற முயல்வதும் என காலம் வெளி ஸ்பேஸ் அண்ட் டைம் என்ற அறிவியல் இலக்கிய திரட்டில் இயற்கை விதி எனும் இலக்கணம் புரிந்து இலக்கியமானது இயற்கையின் வழியிலே பிறப்பும் வளர்ப்பும் இருப்பும் நடப்பும் பார்த்தும் படித்தும் தெரிந்தும் புரிந்தும் அளந்தும் அறிந்தும் உணர்ந்தும் கணித்தும் அதனுடன் இணைந்து மனிதன் வாழ்ந்து வளர வழிமுறை சொல்வதே அறிவுடை அறிவியல் என்கிறது மகாகவிதை. மற்றவையெல்லாம் அறிவிலி அறிவியல் என்போம்.
இலக்குடன் இயம்புதல் இலக்கியம் என்றார். அறிவியலுக்கு இலக்குகள் சொல்வதும் தவறிய வழியை சொல்லித் திருத்தலும் நெற்றிக்கண்ணால் நெறிமுறை சொல்வதும் அறிவுடை இலக்கியம் செய்யும் பணியாம். இப்பொழுது விரும்புவதால் கருவறையில் மீண்டும் ஒருமுறை இடம் கிடைக்காது. வெறுப்பதால் கல்லறையும் நம்மை விட்டு போவதில்லை. இனிமேலாவது இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம். வரும் தலைமுறைக்கு வாழும் பூமியை விட்டு செல்ல இயற்கையோடு இயைந்து முன்னேறுவோம். ஆனை ஆயிரம் அமரடை வென்ற மன்னவனுக்கு பரணிகள் பாடினர். அறம்பொருள் இன்பம் வீடு வேறு முறையாய் கதைபடு பொருளாய் இனிதாய்ச் சொன்னவை காப்பியமாகின. இவற்றின் வழியில் நிலம் நீர் தீ வழி வெளியை பாடும் மகாகவிதை மெதுவாக மிக நம்பிக்கையாக அடுத்து வருவதையும் சொல்லி தற்போதைக்கு நிறைவாகிறது. பௌதீக விதிகளின் கைதிகளாய் ஆகாயச் சிறைகள் நடையுண்டு கிடக்கும் நட்சத்திரங்களும் கோள்களும் சொந்த முடிவில் சுழலவியலாது. மனிதனோ தலைவிதி திருத்துவான், பௌதீக விதி மீறுவான், போக்கிரி கடவுள் என்பது புனைப்பெயர் மனிதனுக்கு என்று சொல்லி செயற்கை நுண்ணறிவு பற்றி கண் சிமிட்டி கண்சாடை காட்டுகிறது கவிதை. இன்றைய நாளில் எதிர்காலம் பற்றிய அந்த நம்பிக்கையும் எச்சரிக்கையும் மிக மிக முக்கியம். எரிபொருளுக்கு மாற்று வந்துவிடும். கொரோனாவை சரி செய்தது போல் பூமியின் சுற்றுச்சூழல் சரி செய்யப்பட்டு விடலாம். வேற்று கிரகங்களில் மனிதன் குடியேறக்கூடும். பணம் வரவு வந்தது, ஆனால் சிறுநீரகம் களவு போனது என்ற கதையாய் உணவு, உடை, உடல் நலம், இருப்பிடம், பணி, வேற்றுக்கிரகவாசம் என எல்லாம் இருக்கும். ஆனால் அவரவர்களுக்கே தெரியாமல் பலரின் மூளையில் செயற்கை நுண்ணறிவின் ஆட்சி புகும். எலும்பும் சதையும் உள்ள அதிநவீன இயந்திர மனிதர்களாய், ரோபோட்டுகளாய் மனிதர்களின் தேவைக்கென மனிதர்களே மாற்றப்படலாம். அதாவது மனிதர்களில் கூட உடலும் உயிரும் உன்வசம் இருக்கும், மூளை மட்டும் யாரோ சொல் கேட்கும். மகாகவிதை வேறு ஒரு இடத்தில் குறிப்பிடும் உடல் வழி குழந்தை பெற விரும்பாத பெண்கள் போல் குடும்ப பாரம் சுமக்க விரும்பா ஆண்களும் என தோன்றும் உலகில் எலும்பு சதை இரத்தம் கொண்ட மனித இயந்திரங்களை இயந்திர மனிதர்களாக உருவாக்கும் செயலுக்கு அதே ஆணும் பெண்ணும் காரணிகளாகலாம். இப்படி கணிக்கப்படும் எதிர்காலத்தில் எளியோன் வலியோன், ஏழை தனவந்தன், தொழிலாளி முதலாளி, கல்லாதவன் கற்றவன், அடிமை ஆன்றான் என்ற பிரிவுகளை தாண்டி இயந்திர மனிதன், இயற்கை மனிதன் என்ற பிரிவு செயற்கை அறிவாளி, இயற்கை அறிவாளி என்ற நிலையிலும் வரலாம். நான் சொல்கிறதெல்லாம் ஒரு ஜோசியமாக இருக்கலாம். ஏன்னா எனக்கு ஜோசியம் சொன்னவர் எங்கள் அப்பாவுக்கு மேலே நான் படிக்க மாட்டேன்னு சொன்னார். அது மாதிரி அந்த ஜோசியம் பொய்க்கிற மாதிரி மயில்சாமி அண்ணாயிரம் ஜோசியமும் பொய்க்கணும் அப்படின்னா சிலதை செய்ய வேணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன்.
அங்கனம் வராதிருக்கவும், அப்படி வந்தாலும் நாம் இயற்கை அறிவாளிகளாக இருக்கவும் மகா கவிதையை படித்து வரும் தலைமுறையை படிக்க வைத்து அறிவுடன் மனிதம் வளர்த்து இயற்கை கிணைந்த மனிதனாக இருப்போம். அம்மை பிளேக் கொரோனாவிலிருந்து தப்பிக்கும் வழிதெரிந்து தப்பித்தோம், தப்பித்து கொண்டிருக்கிறோம், இனியும் தப்பிப்போம் அல்லவா? அவ்வாறே ஏன், எதற்கு, எப்படி என்ற அறிவார்ந்த கேள்விகளால் நமது மூளைக்கு உரம் சேர்த்து நம்மை நம்மிடையே தக்க வைப்போம். பேச்சாளன் நன்றி வணக்கம் எனச் சொல்லி விலகையில் இன்னும் கொஞ்சம் பேசியிருக்கலாமே என்றும், இப்படியும் பேசியிருக்கலாமே, இதையும் பேசியிருக்கலாமே என்றும் கேட்பவர் மனதில் நினைத்தால் அது பேச்சின் வெற்றி. இன்னும் கொஞ்சம் எழுதியிருக்கலாமே என்ற எண்ணத்தை ஒரு நூலின் கடைசி வாக்கியம் வாசகன் மனதில் பதிந்தால் அது எழுத்தின் வெற்றி. அதன்படி மகாகவிதையின் கடைசி சொற்கள் அப்படியாயின் கடவுள் அவரல்லர் அது. மகாகவிதையை படித்தபின் என்னுள் தோன்றியது இன்னும் கொஞ்சம் எழுதியிருக்கலாமே. முடிவில் ஐந்து பூதங்களையும் வணங்கி, முடிவில் ஐந்து பூதங்களையும் வணங்கி இப்படி முடித்திருக்கலாமே. கடவுள் அவரல்ல அவர்கள். மகாகவிதையை படியுங்கள், நான் சொல்வது புரியும். இன்னைக்கு 400 ரூபா தான், சீக்கிரம் வாங்கி நீங்கள் படிக்கலாம், அடுத்துல புரிஞ்சுக்கலாம். மகாகவிதையின் ஓரிடத்தில் பிறிதோரிடத்தில் ஒரே உண்மைதான், பிறர் சொன்னால் பெருமை, நான் சொன்னால் கர்வம் என்று காற்றுமொழி சொன்னவர் எழுத்து வடிவம் கொண்ட எந்த மொழியிலும் மொழிபெயர்க்கத்தக்கது மகா கவிதை என்கிறார் தனது முன்னுரையில். அதை நான் முதலாய் முழுதாய் முன்மொழிகிறேன். கர்வம் என்ற பழிதுடைத்து தமிழுக்கு உலகளாவிய புதுமை சேர்க்க சென்றிடுவோம் எட்டுத்திக்கும் நம் சிறப்புக்கள் யாவும் கொண்டங்கு செல்வோம் என்று புதுமொழி படைப்போம். நிறைவாக மீண்டும் ஒருமுறை புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லி அமர்கிறேன். நன்றி, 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 வணக்கம்.